pen vazhi sabam எனக்கு இருக்குது, என்ன பண்ணலாம்? கல்யாணம் ஆகாது, ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகாது. 30 வயசுல பொண்ணு தேடுவான், 20 வயசுல பொண்ணு கல்யாணம் நடக்காது. மணமேடை ஏறி கல்யாணம் நிற்கும், மணமேடை ஏறி கல்யாணம் நிற்கும், மணமேடை ஏறி கல்யாணம் பொண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி, பெண் வழி சாபத்தால் சொல்ல வரேன், கல்யாணம் நடக்காது, நேரத்தில் நடக்காது, மணமேடை ஏறி கல்யாணம் நிற்கும், இல்லைன்னா அவமானப்பட்டு கல்யாணம் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1க்கு 2 3 தலைமுறை, 1க்கு 3 கல்யாணம் நடக்குது, முறைப்படி நடக்குது. 1க்கு 3 4 கல்யாணம் முறைப்படி நடக்குது. ஸோ அன்லீகலும் இருக்குது, லீகலும் இருக்குது, ரெண்டுமே நடந்துக்குது. இதுவும் பெண் வழி சாபம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று சொல்லிட்டீங்கல்ல, எப்படி சொல்றது, இந்த சாபங்கள் தீரன்னு கேட்டாக்கா நிச்சயமா சொல்றேன், ஒரு பெண் வழி சாபம் தீர்னாக்கா ஒன்று சம்மதோட பெண்ணுக்கிட்டே மன்னிப்பு கேட்டுடணும், இல்லைனாக்கா ஒரு சம்மதோட பெண்ணை நினைச்சி ஒரு வழிபாடு பண்ணணும். நான் என்ன பண்ணு கேட்டாக்கா பெரும்பாலுமா ரொம்ப ஏழை குழந்தைகள் இருப்பாங்க, பெண் குழந்தைகள் இருப்பாங்களே, அவங்களுக்கு ஏதாவது படிப்பு செலவு எடுத்து பண்றது நல்லது. ஒன்று, அதாவது உங்களுடைய ஏஜுக்கு ஏற்ற பண்ணுங்க. ஒரு பெண் குழந்தைக்கு நீங்க வந்து கல்வி கொடுக்குறது நல்லது. இல்லை அந்த பொண்ணை வாழ வைக்கிறதுக்கு ஏதாவது நிறைய அனாதை அந்த மாதிரி பெண்களை தத்து எடுத்து வளர்க்கலாம். நல்லா புரிஞ்சுங்க, உங்க குடும்பத்துல பெண்களே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குழந்தை தத்து எடுத்து வளர்க்கலாம். ஏன்னா இதுதான் karma னா இப்படிதான் பண்ணி ஆகணும். இன்னொரு விஷயம் கேட்டீங்க அப்படின்னாக்கா, ஒரு கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா ஒரு ஏழை பெண்ணுக்கு நல்ல பட்டு புடவை எடுத்துங்க. உங்களால் முடிஞ்ச 1 கிராம் தங்கனாலும் பரவாயில்ல, நல்ல சீர்வரிசை பொருளோடு வாங்கி போயிட்டு எங்க ஏழையா ஒரு பொண்ணு இருப்பா, கன்னி பெண் இருப்பாளோ அந்த பொண்ணுகிட்ட வாங்கி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது பண்ணலாம். வீட்டில் சுமங்கலி பூஜை பண்ணலாம், நிறைய சுமங்கலி பூஜை பண்ணலாம். அங்கே வரக்கூடிய சுமங்கலி கிட்ட நிறைய நம்ம வழிபாடு பண்ணி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதோட தாக்கங்களை குறைக்கலாம்.